வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பத்திரிகை உள்ளிட்ட துறைகளில் செயற்கை நுண்ணறிவு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் புதிய சவால்களையும் ஏற்படுத்துவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தம்மை சந்தித்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் திரு பில்கேட்ஸுடன் புதுமை கண்டுபிடிப்பு உள்ளிட்ட துறைகள் குறித்து உரையாடியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேவையற்ற அழைப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் கூறியுள்ளார். சென்னை மதுரவாயல் துறைமுகம் இடையே கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் 2027ஆம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவு பத்திரிகை உள்ளிட்ட துறைகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் புதிய சவால்களையும் ஏற்படுத்துவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்திரிகை துறையில் சிறந்து விளங்கியவர்களுக்கான ராம்நாத் கோயங்கா விருதை வழங்கி அவர் பேசினார். போலியான செய்திகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவை தவறாக பயன்படுத்துவதன் ஆபத்து குறித்து மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பத்திரிகை துறையில் செய்தி சேகரிப்பு வலுப்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். களத்திலிருந்து செய்தி வழங்கும் கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். புதுதில்லி வந்துள்ள மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் திரு பில்கேட்ஸ் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வருங்கால தலைமுறையினருக்கு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து தாம் திரு பில்கேட்ஸுடன் உரையாடியதாக கூறியுள்ளார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான வழிமுறைகள், வேளாண்மை, செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து தாம் பிரதமருடன் ஆலோசனை மேற்கொண்டதாக திரு பில்கேட்ஸ் கூறினார். விளையாட்டுகளில் தூய்மையான மற்றும் நியாயமான போட்டித்தன்மையை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஊக்கமருந்து பரிசோதனை ஆய்வகத்தின் ஆண்டு மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து பேசினார். விளையாட்டு வீரர்கள் ஊக்கமருந்து தடுப்பு விதிமுறைகள் குறித்து அறிந்து கொள்வதை விளையாட்டு கூட்டமைப்புகள் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தேசிய, சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். ஊக்கமருந்து தடுப்பு குறித்த விழிப்புணர்வை மாணவர்களிடையே ஏற்படுத்துவதற்கு பள்ளி பாடத்திட்டங்களில் அதனை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். சிறுபான்மை சமூகத்தினர் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தினரின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார்.
மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சிறுபான்மை சமூகமாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு பிரிவினரின் சமூக, பொருளாதாரம் மற்றும் கல்விக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை எடுத்துரைத்தார். அத்துடன் அவர்களது வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார அதிகாரமளித்தலை உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கடன்களில் சலுகை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சிறுபான்மை சமூகத்தினரின் ஒட்டுமொத்த நலன் மற்றும் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தேவையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். தேவையற்ற அழைப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், தேவையற்ற அழைப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக தகவல் தொடர்பு வாடிக்கையாளர் முன்னுரிமை விதிமுறைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேவையற்ற அழைப்புகள் குறித்து வாடிக்கையாளர் தற்போது 7 நாட்களுக்குள் புகார் அளிக்கலாம் என்றும் அவர் கூறினார். அத்துடன் நடவடிக்கை எடுப்பதற்கான காலவரம்பு 30 நாட்களிலிருந்து 5 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு பெம்மசானி சந்திரசேகர் குறிப்பிட்டார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நாட்டில் 5G இணைப்பை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். தற்போது நாடு முழுவதும் 99.6% மாவட்டங்களில் 5G mobile சேவைகள் கிடைப்பதாக திரு பெம்மசானி சந்திரசேகர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் சென்னை மதுரவாயல் துறைமுகம் இடையே கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், 1655 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 19 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட அந்த பாலம் 1.5 கிலோமீட்டர் வரை தரை வழியாக அமைக்கப்படுவதாக கூறினார். 17 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேம்பாலமாக கட்டப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை பூந்தமல்லி முதல் துறைமுகம் வரை போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும், வடசென்னை பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
இந்திய பிரான்ஸ் கப்பற்படை இடையே கூட்டுப் பயிற்சி நேற்று அரபிக்கடலில் தொடங்கியது. வர்ணா 25 என்று பெயரிடப்பட்டுள்ள இப்பயிற்சி இரு நாடுகளின் கப்பற்படையின் வலிமைகளை பறைசாற்றும் வகையில் நடைபெறுகிறது. நாளை மறுநாள் வரை நடைபெறும் இப்பயிற்சியில் இந்தியாவின் விக்ராந்த் போர்க்கப்பல், பிரான்சின் சார்லஸ் டி கல் போர்க்கப்பல் உள்ளிட்ட கப்பல்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளன. நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சன் நேற்று மகாராஷ்டிர ஆளுநர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன், அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் ஆகியோரை சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு பட்னவிஸ், பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து நியூசிலாந்து பிரதமருடன் தாம் விவாதித்ததாக கூறியுள்ளார். ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி சென்னை சென்ட்ரல் போத்தனூர் இடையே இரு மார்க்கங்களிலும் சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து வரும் 30ஆம் தேதி இரவு மணி 11:20க்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. போத்தனூரிலிருந்து 31ஆம் தேதி இரவு மணி 11:30க்கு சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. இதற்கான முன்பதிவு இன்று காலை 8 மணிக்கு தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் டிஎஃப்பி போக்கல் கோப்பைக்கான கால்பந்து போட்டியின் அரையிறுதி மற்றும் இறுதி ஆட்டத்தை வேவ்ஸ் ஓடிடி தளம் இந்தியாவில் ஒளிபரப்ப உள்ளது. இதற்கான ஒப்பந்தம் பிரசார் பாரதி, ஜெர்மனியின் டிஎஃப்பி இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 17 வயதுக்குட்பட்டோருக்கான திறமையான வீரர்களை கண்டறியும் கால்பந்து போட்டி நடைபெறவுள்ளது. அத்துடன் ஜெர்மனியில் பயிற்சி பெறுவதற்கு 20 இந்திய கால்பந்து வீரர்கள் வாய்ப்பு பெறவுள்ளனர். டிஎஃப்பி போக்கல் இறுதிப் போட்டியை காண்பதற்காக இந்தியர்கள் ஜெர்மனிக்கு செல்வதற்கான சிறப்பு போட்டியை வேவ்ஸ் ஓடிடி தளம் நடத்தவுள்ளது. இதுகுறித்து பேசிய பிரசார் பாரதியின் தலைமைச் செயல் அதிகாரி திரு கௌரவ் திரிவேதி, இந்த ஒப்பந்தம் மூலம் இந்திய கால்பந்து வீரர்களுக்கு சர்வதேச அறிமுகம் கிடைக்கும் என்று கூறினார். விளையாட்டுச் செய்திகள். சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் காலிறுதிப் போட்டியில் பிரான்சின் பிரைஸ் நிக்கோலஸை 11-7, 11-4, 12-10 என்ற செட் கணக்கில் அவர் வீழ்த்தினார். இன்று நடைபெறவுள்ள அரையிறுதிப் போட்டியில் வீர் சோட்ரானி இலங்கையின் ரவீந்து லக்ஷரியை எதிர்கொள்ளவுள்ளார். உலகக்கோப்பை கபடிப் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் ஹாங்காங்கையும் மகளிர் பிரிவில் போலந்தையும் வென்றன. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தியா 73-21 என்ற புள்ளிக்கணக்கில் ஹாங்காங்கை வென்றது. மகளிர் பிரிவில் இந்தியா 104-15 என்ற புள்ளிக்கணக்கில் போலந்தை வென்றது. அகில இந்திய காவல்துறை துப்பாக்கி சுடுதல் போட்டி செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே உமனாஞ்சேரியில் நேற்று தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியை தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் 700க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொள்கின்றனர். மூன்று பிரிவுகளின் கீழ் 13 போட்டிகள் நடைபெறுகின்றன. ஷில்லாங்கில் நடைபெற்ற நட்புணர்வு கால்பந்து போட்டியில் இந்தியா 3-0 என்ற கோல் கணக்கில் மாலத்தீவை வென்றது. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்த், எஸ்.எம். சுப்பிரமணியன் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பத்திரிகை உள்ளிட்ட துறைகளில் செயற்கை நுண்ணறிவு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் புதிய சவால்களையும் ஏற்படுத்துவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தம்மை சந்தித்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் திரு பில்கேட்ஸுடன் புதுமை கண்டுபிடிப்பு உள்ளிட்ட துறைகள் குறித்து உரையாடியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேவையற்ற அழைப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் கூறியுள்ளார். சென்னை மதுரவாயல் துறைமுகம் இடையே கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் 2027ஆம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.